Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு வலைதளத்தில் ஒருத்தர் அதை பார்த்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிற ஒரு நபரை பற்றி தான் பேச போகிறோம். எதனால் இதை பற்றி பேச போகிறோன்னா, இன்றைக்கி அவங்க அந்த தம்பிக்கு மொட்டை அடிக்கிற கோல கோயிலுக்கு போகிறாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறோங்க, என்ன பண்ணணும், அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கணும். இவர் என்ன பண்ணுறாருன்னா, நேற்று வீட்டில் வந்து மீன் அடித்து சாப்பிட்டு இன்றைக்கி கோயில் கிளம்புறாங்க. ஓகே, அதை நான் சொல்லிங்க, அவரோட கா வலைதளத்தை கீழே வந்து சில கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு இவர் எந்த ரிப்ளையும் கொடுக்கல. எங்கள் கோயிலுக்கு விரதம் இருந்து போகணும், முதல் தடவை மொ மொட்டை அடிக்கிறீங்களே மீன் சாப்பிட்லாமான்னு கேட்டதுக்கு எந்த ரிப்ளையும் கொடுக்கல. ஒரு ரிப்ளை கொடுத்துக்கிறாரு என்னென்னா, அது நேற்று முந்தா நேற்று எடுத்த கறின்ட்டு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. சரி, நம்ம எது சொன்னாலும் இவர் காதில் ஏற ஏறாது. அப்புறம் இன்றைக்கி காலையில் ஆரம்பிச்சிட்டாரு, போகிறாரு. எங்கே போகிறாரு? ஒரு வியாபார உத்தியை பெருக்கிறதுக்கெல்லாம் போல போ போல் ஒரு மல்லிகைப்பூ வாங்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் இன்றைக்கி தயிர் சாப்பாடு செய்கிறதா தக்காளி சாப்பாடு செய்கிறதா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. எங்கேயாவது இந்த மாதிரி நபரை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எல்லாமே ஒன்று ஒரு விஷயம் இல்லை, ஒரு குண்டு மணிலேருந்து ஊசி வரைக்கும் எல்லாமே பர்சனலுங்கிறது எதுவும் கிடையாது. எல்லாமே இவர் வந்து வலைதளத்தில் தான். இவர் வலைதளத்தில் பார்த்து குடும்பம் நடத்துகிறாரான்னு தெரியல. மொத்தத்தில் என்னென்னா, மக்கள் எல்லாம் வந்து எல்லா மக்களையும் நான் சொல்ல கிடையாது, இவருக்கு ஆதரவான மக்களை நான் என்ன சொல்கிறேன்னா, இதையும் பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த வீடியோவில் என்ன இருக்கிறது, ஒரு கடைக்கு போகிறாரு, ஒரு மல்லிகைப்பூ வாங்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவை தூக்கிட்டு போ தம்பி அந்த தம்பியை தூக்கிட்டு கடைக்கு போகிறாரு. அப்புறம் வீட்டில் வந்து நீங்கள்லாம் என்ன செய் என்ன சாப்பாடு செய்கிறேன்னே தெரியல, என்ன குழம்பு வைக்கிறனே தெரியல, இதை தான் வீடியோ போட்டுக்கிறாரு. இவர் என்ன சாப்பாடு செய்யறனே தெரியல, என்ன குழம்பு வைக்கிறனே தெரியல அப்படிங்கிறாரு. ஒன்றும் முடியலைங்க. நாம் என்ன சொன்னாலும் நம்மளை எதிர்ப்பு தெரிவிக்கிற கூட்டம் இருக்குது. ஒரு சே ஒரு குண்டு மணி கூடி விடுறதில்ல, எல்லாமே வீடியோவாக போட்டு நல்லா வருமானம் பார்க்குற ஆளுகளை எங்கேயுமே பார்க்க முடியாது. இவர் தான் எல்லாருமே சமூக வலைத்தளத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பர்சன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த வலைத்தளத்தோட வருமானத்தை நம்பி இருக்கிறாங்க. அது யோசிக்க வேண்டியது இவரோட சப்ஸ்கிரைபர் தான். அப்புறம் பார்த்தோன்னா நேற்று மீன் சாப்பிட்டு அதுக்கு விளக்கமெல்லாம் கொடுக்கல. அப்புறம் இன்றைக்கி வீடு கழுவி விட்டாங்களாமா. விரதம் இருந்தால் நம்ம எல்லாம் கோயிலுக்கு போகணும். ஆனால் இவருக்கு விரதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாம் போடுற வீடியோவுக்கு பார்க்குறவங்க பார்க்கட்டு, பார்க்காம இருக்கிறவங்க இருக்கட்டு அப்படிங்கிறாரு. அப்போ நாம் சொல்லும்போது அவங்கள பற்றி வீடியோ போடுறீங்களே, உனக்கு வேறு வேலையே அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சினிமா வரும்போது ரிவ்யூ கொடுப்பாங்க, நீங்கள் தெரியல, தமிழ் டாக்கீஸ்னு ஒரு சேனலில் போய் பாருங்கள். இது அவங்கள்ட்ட இவரை பற்றி வீடியோ போடுறீங்களா அப்படின்னு சொல்கிறவங்கள்ட்ட அவர் வந்து திட்டாத ஆள் கிடையாது. ப்ளூ சட்டை மாறன் அவர் பா அந்த சேனலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கமெண்ட் பண்ணும்போது இவரை பற்றி வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறேன். தமிழ் டாக்கீஸ்னு ஒரு சேனலில் போய் பாருங்கள். அவர் எத்தனை பேர்த்த திட்டிக்கிறாரு, எத்தனை பேர்த்த கேவலப்படுத்திக்கிறாரு போய் பாருங்கள். அதுக்காக நான் இவரை கேவலப்படுத்தலை, இவரோட செய்த செயல்கள் தான் நான் சுட்டி காட்டினேன். இதை சொல்லும்போது சில கமெண்டர்ஸை வந்து என்னை திட்ட ஆரம்பிக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இவர் காலையில் ஒரு கடைக்கு போகிறாரு, மல்லிகைப்பூ வாங்குறாரு, என்ன செய் என்ன குழம்பு செய்கிறதில்ல, என்ன சாப்பாடு செய்யறதுன்னே தெரியல. என்ன சாப்பாடு செய்யறதுன்னு தெரியலனா நீங்கள் வந்து யூடியூப்பில் பாருங்கள், சமையல் வீடியோ இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாம் செய்கிற மாதிரி தான் இவர் செய்கிறாரா? கடவுளே முடியல.